அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. என்னுடைய வீடியோ நிறைய பேர் நிறைய பேர் பார்த்து சப்போர்ட் பண்ணுறீங்க. அல்ஹம்துலில்லா. எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்களோ எல்லாத்துக்கும் என்னுடைய அஸ்ஸலாமு அலைக்கும்.
இன்றைக்கி உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ணிக்க போகிறேன்னா, அல்லாஹ்வின் அன்பு கிடைக்க வேண்டுமா? இந்த கலிமாவை ஓதுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அர் ரஹ்மானின் அன்பு கிடைக்க 2 கலிமாவை ஓதுங்கள் என்று. இந்த 2 கலிமாவும் ரஹ்மானுக்கு விருப்பமானது. ஒன்று நாக்குக்கு மிக லேசான கலிமா, 2 மீசானின் பாரமான கலிமா. என்ன கலிமா என்றால் சுபஹானில்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானில்லாஹி அஸீம். இந்த கலிமா இதை ஓத ஓத இரக்கம் கூடும். இரக்கம் கூடினால் நீங்கள் கேட்பதையெல்லாம் Allah தருவான். ஒரு நாளைக்கு 100 தடவை அல்ல, 1000 தடவை, 1000 தடவையும் அல்ல, 1,00,000 தடவை Abu Darda அவர்கள் ஓதினார்கள். நாக்குக்குத்தான் வேலை, உடம்புக்கு வேலை இல்லை. நம்மால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தடவை ஓத வேண்டும். ஓதினால் ரஹ்மானின் அன்பு கிடைக்கும். கடைசி காலம் வரையிலும் இந்த திக்ரை விட வேண்டாம். நம்மளால் முடியல, ரொம்ப வயசாயிடுச்சு, படுத்து படுக்கை ஆயிட்டோம், நமாஸ் படிக்க முடியல அப்படின்னு சொல்லி நம்ம படுத்தா கூட நம்ம மனசுக்குள்ள இந்த திக்ரை ஓதிக்கிட்டே இருந்தால் அவ்வளோ நல்லது. சுபஹானில்லாஹி வபிஹம்திஹி சுபஹானில்லாஹி ஹசீம்னு நம்ம ஓதிக்கிட்டே இருக்கணும். அல்லாஹ்வோட ரஹ்மானும் அல்லாஹ்வோட ரஹீமும் நம்ம மேலே இறங்கிக்கிட்டே இருக்கும். யா Allah, ரஹ்மான் என்றாலே எங்கள், ரஹீம் என்றாலே எங்கள், அழைத்து துவா கேளுங்கள். இன்ஷா Allah Allah நமக்கு தௌஃபீக் செய்வானாக. ஹலாலான துவாவை Allah ஏற்றுக்கொள்வானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம், இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். என்னுடைய வீடியோ எல்லாம் நிறைய பேர் பார்க்குறீங்க. அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. Allah உங்கள் அனைவருக்கும் ஹலாலான துவாக்களை ஏற்று உங்கள் வீட்டில் உள்ள கஷ்டங்கள்லாம் போக்கி எல்லாம் பர்க்கத் நிறைந்த வாழ்க்கை வாழ்ந்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.